நீ ஏன் திருடுறா?
ஐயோ இங்கே பாரு, என் பொண்டாட்டி நீ நம்ம பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேன்னு பார்த்தா நீ
அந்த பொம்பளை ஏன் திருடுது? அந்த பொம்பளை ஏன் திருடுது?
திருநா நீ அடிச்சுவ, நீ ஓன் கிடையாது.
ஏன் உன் சொந்தக்கார கடைக்காரங்களா இருந்தா வெயிட் பண்ண மாட்டேன் தெரியுமா?
என்ன
உனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா வெயிட் பண்ண மாட்டியா?
இதுதாம்மா துப்பாக்கியில் விஜய் போட்டிருந்த பேண்ட்டு.
இதே மாதிரி தொல்லை டென்ஷன் படுத்தின்னு வச்சுக்கலாம், ஆம்புலன்ஸ் வர சொல்லி கீழ்பாக்க ஹாஸ்பிட்டலில் ரெண்டு பேர் சேர்த்துருவோம் பார்த்துங்க.
ஆம்புலன்ஸ்ல
இவருக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு.
என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
விளக்கமாறு தூசி நல்லா போகுமா?
உங்களுக்கு கொஞ்ச நாள் புத்தி இருக்கா?
இருக்கே, இருக்கு, நிறையா இருக்கு.
புத்தி இருந்தா அப்போ ஏன் தலையில வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறா?
தலையில் அடிக்கலையா? இது என்ன ரேட்டுன்னு கேட்க வந்தையா நீ?
ரேட்டு நான் என்ன, நான் உங்களை மாதிரி வந்து கஸ்டமர் தானே.
ஒரு ஆம்பளையா இருந்தா இங்க வந்து என்ன அடியா பாப்போம்.
behind camera உறவுகளுக்கு வணக்கம். நீ என்னம்மா prank பண்ணுறதுக்கு முன்னாடி துணி எடுத்து கையில் வச்சுருக்க, திட்டுறதுக்கு அவங்க?
நீ காசு கொடுத்துறியா? நீ தான் துணி கடை கூட்டு வந்த. இது நைட்டி நல்லா இருக்கேன்னு எடுத்தேன்.
அட ஏமா சொல்லு.
மக்களே, இன்னைக்கு ஒரு துணி கடையில தான் prank பண்ண போகிறோம். யார் வந்து மாட்ட போறான்னு தெரியல. மாட்டுறவன் செத்தான். எனக்கு வேற மைண்டே சரியில்லை. இந்த ஆள்கிட்ட மாட்டி என்ன பாடுபட போறாங்களோ.
ஆமாம் உறவுகளே, இன்றைக்கி என்னென்னா செம்மையாக இருக்க போகுது இந்த prank. ரொம்ப லைவான prank. யார் வந்து மாட்ட போகிறேன்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ, ஒரே நைட்டி எடுத்துக்கூடியா?
என்னம்மா எங்கே கடையை பார்த்தாலும் நைட்டி வாங்கித்தா, ஜட்டியை வாங்கித்தா, பாவாடை வாங்கித்தான்னு என் உயிரை எடுத்துகிட்டு இருக்க.
சரி, ஒரே ஒரு மக்கு மட்டும் வாங்கிக்கிட்டா
ஏம்மா மக்கு எதுக்குமா? 1008 மக்கு வீட்டில் இருக்கேம்மா.
ஆஜத்துக்கு ஆய் கழுவ.
ஏம்மா ஆய்கள் ஒரு டம்ளரையோ இல்லை ஒரு குண்டானையோ எடுத்து கழுவி விடுமா.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
எல்லாரும் பாக்குறாங்க.
ஏம்மா என்கிட்ட காசு இல்லைம்மா.
ஒரு 20 ரூபா தான் இருக்கும்.
நீ அங்கே பாரு, அதை எடுக்கிறேன்னா இப்போ நைட்டி எடுத்துட்டு திரியிற.
நல்லா இருக்குங்க. ஒன்னே ஒன்று எடுத்து கொடுங்க.
அம்மா காசு இல்லைம்மா.
அதெல்லாம் இருக்கும். அண்ணே அண்ணே, இந்த நைட்டியை கவர்ல போட்டு கொடுங்க.
சொல்லுக்கா.
எவ்வளோண்ணே?
நான் கடைக்காரன்.
கடைக்காரன் இல்லாட்டி பரவாயில்ல, கவர்ல போட்டு கொடுங்க.
கடைக்கார அம்மா என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, தலை வலிக்கு டீ குடிக்க போயிருக்காங்க.
ஆ,
இன்னைக்கு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருப்போம், நான் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்மா, இந்த துண்டு பாரும்மா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
அது துண்டு இல்லையா?
ஆ
போர்வை அண்ணே, துண்டா போர்வையா?
ஓ, இது என்ன துண்டா இல்லை போர்வையா இல்லை இவ்வளோ பெருசாக இருக்குது?
அது துண்டு தான். அவன் எதுக்கு இப்போ தட்டுறீங்க?
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
இல்லை அப்புறம் நீ தானே கடைக்காரன், உன்னைய தட்டி தானே.
நான் கடைக்காரன் கிடையாது.
ஆ
எனக்கு பதில சொல்லுங்க. இந்த நைட்டி
கடைக்கார அம்மா தலை வலிக்கு டீ குடிக்க போயிருக்காங்க.
இங்கே பாரு, அது என்ன ரேட்டு அது?
எனக்கு இந்த நைட்டி என்ன விலை?
இருங்கண்ணா, 10 நிமிஷத்துல வந்துடுவாங்க. சும்மா தேவையில்லாம
எனக்கான
இப்போ ஏ நீ தானே புரட்டிட்டு இருந்த.
அடிச்சு பேசுறவள வச்சு அடிச்சு பேசுறவள.
அடிச்சுதான் வேட்டை தான் அடிச்சு பேசுவோம். என்ன யாரும் 110 ரூபாய் தரீங்களா?
அதில் எம்ஆர்பி ரேட் இருக்கும், வருவாங்க.
வாங்குற அளவுக்கு நான் ஒன்றும் டாடா பிர்லா கிடையாது. 110 ரூபாய்க்கு போடுங்க கவரில் இந்த கப்பையும் இதையும்.
ஓ இங்கே பாரு
இல்லை இல்லை, அவங்க
100 ரூபா நைட்டு 10 ரூபா கப்பு.
அண்ணா.
அக்கா வருவாங்க, 10 நிமிஷத்துல அவங்க வருவாங்க.
அம்மா இந்த மேட்டு
கடைக்கார அம்மா வருவாங்க.
அந்த மேட்டு எடுத்துக்கோயா.
இல்லை நானு.
வந்த உடனே ரேட்டு கேட்டுங்க.
அண்ணா இந்த மேட்டு ரெண்டு 100
வந்த உடனே
மேட்டு இந்த ஊர்
ரூபாய்க்கு தர முடியுமா? அண்ணா
இல்லை, எனக்கு ரேட்டு தெரியாது. நானும் வந்து ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கிறேன். என் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கேன்.
ட்ரெஸ் எடுக்க மாதிரி நீ தானே புரட்டி புரட்டி எடுத்துட்டு இருந்தா ட்ரெஸ் எடுக்கங்கிற.
ஏன்னா நான் கலெக்ஷன் பார்த்து எடுக்கணும்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்ல. பசங்களுக்கு
அப்போ நீ உங்க கடை ஓனர் எங்கே போயிட்டார் அப்போனா?
டீ குடிக்க போயிருக்காங்க, தலை வலிக்கு
யோ,
வேறு உன்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா, கஸ்டமர்கிட்ட டீ வந்து குடிக்க போயிருக்காங்களா?
டீ குடிக்க போயிருக்காங்க.
உங்க அக்கா இந்த அளவு தானே?
ஆ இதாம்மா இந்த கடை தாம்மா
அக்கா டென்ஷன் ஆகுது.
உங்க அக்கா
கேட்டாங்க பாவாடை.
உங்க இடுப்புல வச்சு பாருங்க.
எனக்கு இல்ல, உங்க அக்காளுக்கு.
கொஞ்சம் கூட மேனஸ் அறிவு கிடையாது அவனுக்கெல்லாம்.
எது இவர் அளவுதான் ஒரு வாட்டை வச்சு காட்டுங்க, வச்சு காட்டுங்க.
ஏன் இடுப்புல வச்சு பாக்குறீங்க? டென்ஷன் ஆயிடுவேன். அண்ணா அண்ணா மேட்டு கீழே போட்டு பாருங்கண்ணா.
மேட்டு நல்லா இருக்கு.
இது யாருக்கு தெரியாது பாரு, பெரிய இன்ஜினியர் வேற, 7 வருஷம் உட்கார்ந்து படிக்கணும்.
கீழே போட்டு பார்க்கணுமா?
சும்மா இருந்து என் மேலே அக்கா டென்ஷன் ஆயிடுப்பா, அப்புறம் பார்த்துக்கோங்க.
மேலே போட்டு பார்க்குறது இல்லையா?
ஏன் உங்க அக்காவுக்கு இந்த ரேட்டு
தேவையில்லாம பண்ணிக்கிட்டு கூடாது.
மா இந்த இட்லி ஊற்ற மாவு இல்லை, நீ நல்ல வேலை இங்கே இருக்கு பாரு மாவு.
கரெக்டா இருக்கும் இல்லையா?
ஆனால் இது என்ன மாவு எவ்வளோண்ணா? 1 கிலோ கெட்டியாக இருக்கு மாவு. ஏன்னா மாவு கெட்டியாக இருக்குது.
இட்லி வருமானு கேளு.
அண்ணா அதை பற்றி எனக்கு தெரியாதுண்ணா. கடைக்காரங்க வருவாங்க, அப்புறம் தெரிஞ்சுக்குங்க சரிங்களா?
ஏன்னா அப்போ நீ தான் ஆ
ஏன்னா
இட்லி மாவான்னு பார்ப்போம்.
தோசை மாவா இட்லி மாவாண்ணா இது?
கேளுங்க, இட்லி மாவா தோசை மாவான்னு.
இல்லைண்ணா வருவாங்க, அவங்க வந்தோடனே அவங்க தெரிஞ்சுக்கங்கண்ணா. தேவையில்லாம என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
அம்மா நான் சொன்னேன்லம்மா இந்த முதல்ல போட்டு டிஷர்ட் வேணும்ன்ட்டு.
கோவத்தை கலப்பாதீங்க, அப்புறம் டென்ஷன் ஆகிடும்.
இந்த பாரு இந்த பாரு இவர் போட்டுருக்காரு பாரு முதல்ல.
ஆமா, எங்க
காட்டுங்க காட்டுங்க.
என்ன இப்போ என்ன கழட்டி தரணுமா? கழட்டி தரணுமா?
கழுத்து கழுத்து வாங்கிக்கோ, நல்லா இருக்கு, வாங்கிக்கோ.
லூஸ் ஐயா, ரெண்டு பேரும் லூஸ் மெண்டலா நீங்கள் ரெண்டு பேரும் லூஸ் மெண்டலா?
அதான் இந்த முதல்ல போட்ட டிஷர்ட் இருங்க.
இந்த முதலைக்கெல்லாம் எதுக்கு முதல்ல போத டிஷர்ட்? அவரு அவரு
அதுதான் இந்த பாரு, இதுதாம்மா துப்பாக்கியில் விஜய் போட்டிருந்த பேண்ட்டு.
இதே மாதிரி தொல்லை டென்ஷன் படுத்தின்னு வச்சுக்கலாம், ஆம்புலன்ஸ் வர சொல்லி இப்போ கீழ் பார்க்க ஹாஸ்பிட்டலில் ரெண்டு பேரும் சேர்த்துருவோம் பார்த்து.
ஆம்புலன்ஸ்ல
இவருக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுற
என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுகிற மாதிரியே பேச மாட்டேங்கிறாரு.
ஆமாம் லூஸ் மெண்டல் மாதிரி நான் வந்து கஸ்டமர், நானும் ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கிறேன்.
ஓ நீ தானே ஓனரு.
நீங்கள் தேவையில்லாம வந்து என்னைய நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லை என்ன என்ன டீ குடிக்க எவ்வளோ நேரமா? அதை எடுமா.
அவங்க வர வரையில வெயிட் பண்ணுங்க,
வர வரைக்கும் வெயிட் பண்ணால் எங்களுக்கு மணி ஆச்சு.
10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி எடுத்துருப்பாங்க.
இந்தம்மா இதில் தண்ணி ஓட்டை எதுவும் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் கொஞ்சம்.
அது நீங்களே பார்த்துக்குங்க, நீங்களே பார்த்துங்க.
இப்படி தனியா நல்லா இருக்கு பாருங்க.
ஏக்கா
அம்மா அவரு கஸ்டமர் இல்லையாம்மா? ஏம்மா அவர் கஸ்டமர் இதுமா, அவர் கஸ்டமராம்மா?
கடைக்காரனா கஸ்டமரா?
தெரில என்ன இலவுன்னு.
கடைக்காரனா கஸ்டமராயா? அப்ப தள்ளி நில்லு, நான் தான் இப்ப கடைக்காரி. ரெண்டு தள்ளு. நீ திருடுறியா? நீ
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல, என்ன அக்கப்போர் பண்றான் ஐயா.
என்னத்தையா புடிச்சிட்டு இருக்க?
திருடுறது இல்லை, கோவம்
இல்லைம்மா மக்கு இது என்னது இது? இது எவ்வளோன்னு நினச்சேன் பாத்ரூமில் வைக்கிறதுக்கு.
கக்கூசுல வைக்கிறதுக்கு இது எவ்வளோ? இங்க பாரு, கக்கூசு மூஞ்சி எந்த எதுக்கு வெயிட் பண்ணணும்?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
நீ இப்ப என்ன செய்யறது? இங்கே ஒரு மேட்டர் நான் போய் அங்க எடுக்கிறேன்.
மேட்டை அங்கே எடுமா, மேட்டை அங்கே இருக்கான்னு பாருமா.
அண்ணா இங்க வா, சத்த இங்க வாண்ணே.
என்ன இங்கே துண்டு ஒன்று பெருசாக இருந்தது, எங்கே அது போச்சு?
அண்ணே அந்த இடத்த ஒளி வச்சுட்டாரு
எங்கண்ணா சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு போனேன்.
எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா.
அண்ணே.
ஏன்னா நான் எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன், நான் மூடில் இருக்கேன்.
என்னண்ணா
நான் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கிறேன்.
சரி இங்க பாரு, நானே
உங்ககிட்ட வந்து தேவையில்லாம கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க அவசியம் எனக்கு கிடையாது.
சரி கோவப்பட அவரை பார்த்தா உனக்கு பிடிக்காது, என்ன பார்த்தா பிடிக்கும்ல?
உங்களை பார்த்தாலும் எரிச்சலாக தான் இருக்குது.
என்ன பார்த்தாவா?
தேவையில்லாம வந்து என் இடுப்புல வந்து ட்ரெஸ் அளவெல்லாம் பார்க்குறா.
அண்ணா அண்ணா
உங்க இடுப்புல உங்க பாவாடைனா உங்க இடுப்புல வச்சு பார்க்கணும்.
அண்ணா
இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
மேனஸ் அறிவு இல்லாம இருக்கிறீங்க.
அண்ணா அண்ணா ஏம்மா ஏம்மா அவரை போய் டிஸ்டர்ப்.
இல்ல
அண்ணா இங்கே வாண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் வாண்ணா, கோவப்படா, இங்கே வாண்ணா அண்ணா
தக்காளி விட மாட்டான் போட்டிருக்க.
அண்ணா இங்கே வாண்ணா ஒரு நிமிஷம் வாண்ணா.
என்னண்ணா என்ன வேணும் உங்களுக்கு? என்ன
இந்த காலு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விட்றியாண்ணே.
தேவையில்லாம இப்போ பண்ணிட்டு இருக்கிறா பார்த்துங்க.
கொஞ்சம் வா, கொஞ்சம் அமுக்கி உன்ன இந்த காலை கொஞ்சம் மேலே தூக்கிக்கிறேன்.
நான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கிறேன், உன்னை கால் அமுக்க வரல. உன் பொண்டாட்டியா நான் உனக்கு கால் அமுக்க வரதுக்கு என்ன எதுக்குண்ணே சும்மா தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
எதுக்குண்ணா இவ்வளோ கோவப்படுற?
ட்ரெஸ் எடுக்க வந்து ட்ரெஸ்ஸை பாருங்க, அதை விட்டு தேவையில்லாம வந்து கால் அமைக்க விடு கையை அமைக்க விடுன்னு இருக்கீங்க.
சரி அதை தான் எதையுமே பார்க்க விட மாட்டேங்கிறியேண்ணா. சரி கொஞ்சம் இரு அண்ணா, தோலை எதை அமுக்கி விட்ண்ணே.
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க?
ஓ என்ன அடிக்க ஆரம்பிக்க?
என்ன அடிக்க வராரு என்ன
இங்கே பாரு, கால் வலியாக இருக்கு, இல்லாட்டி ஒரு தான் உன்னை தொலைச்சி வேணா.
இன்னைக்கு இருக்கு ஒரே
ஆமாண்ணா நீனு
நான் பார்த்துட்டே இருக்கிறேன் 5 நிமிஷமா என்ன தேவையில்லாம பண்ணிட்டு
கிளி என் பொண்டாட்டி
இது என்ன கக்கூசில் வைக்கலாமா இல்லை இதை எங்கே?
இருக்கிறீங்க? நானும் உங்களை மாதிரி ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கிறேன் பசங்களுக்கு.
சரி நீ ட்ரெஸ் எடுக்க வா.
நீங்கள் என்ன ஏன் தேவையில்லாம கேள்வி கேட்டுருக்கீங்க?
இது எங்கே?
கடைக்காரங்க வருவாங்க, டீ குடிக்க போயிருக்காங்க.
இது இது கக்கூசில் வைக்கிறதா எங்கே வைக்கிறது?
ஏ பிள்ளைங்க ஆய் போயிட்டு இப்படிதானே போட்டுட்டு வரோம். இல்ல இப்படி போட்டுட்டு வரோம்.
ஆ ஆ
இப்படி போட்டா நல்லா இருக்கா?
இவங்க என்ன ரகம்னு தெரியலையே.
திருட்டு பையன் திருட்டு பையனா உத வாங்கிட்டு
வாங்குறியா?
அனாவசியமா தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா அந்த ஆளை எதுக்குமா டிஸ்டர்ப் பண்ணுற?
ட்ரெஸ் எடுக்க வந்தா ட்ரெஸ் எடுங்க, தேவையில்லாம வார்த்தையெல்லாம் பேசுறீங்களா?
உனக்கு என்ன வேணுமோ அதை பார்த்துட்டு.
உத வாங்கிட்டு போயிருங்க ரெண்டு பேரும்.
ஆ அவன் இங்கே நிற்கிறான் அங்கே நிற்கிறான், எதையும் எடுக்க மாட்டேங்கிறான். கஸ்டமருங்கிறான் ஓனருங்கிறான், எதையும் எடுக்க மாட்டேங்கிறான். எதை எடுத்துட்டு.
எதையோ எடுக்க தான் வந்திருக்கான் திருட்டு போய.
சரி நான் ஒன்று செய்கிறேன். யோ இதை ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு போகிறேன் நான்.
திருட
இதை ஒன்று எடுத்துக்கிட்டுமா? இதை எடுத்துகிட்டு போட்டுமா?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
வேலை இப்போ
என்ன வேலையை பார்த்துட்டு போங்க, வேலையை தானே நான் பார்க்குறேன்.
இவன் வேலையா தானே கடைக்காரங்க அவன் கூப்பிட நீ இல்லாட்டி
கடைக்காரங்க வராங்கன்னு சொல்ற வெயிட் பண்ணுங்க. ஏன் இரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
யோ இல்லை நான் தெரியும்.
10 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
இல்லை 10 நிமிஷம் 10 நிமிஷம்னு 20 நிமிஷம் ஆச்சியா? டீ குடிக்க போனாங்களா எங்கே போனாங்க?
ஏன் உன் சொந்தக்கார கடைக்காரங்களா இருந்தா வெயிட் பண்ண மாட்டியா? 10 நிமிஷம் உனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா வெயிட் பண்ண மாட்டியா?
என்ன என்ன நான் எதுக்கே வெயிட், கஸ்டமர் எதுக்கே வெயிட் பண்ண விட்ற?
வெயிட் பண்ணி தான் ஆகணும், வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஏன் ஒரு கால் அமுக்க விட மாட்டேங்கிற, ஒரு கையை அமுக்க விட மாட்டேங்கிற? நீ கஸ்டமர் தானே, என்னையா நீனு?
நான் வந்து கஸ்டமர், நான் துணி எடுக்க வந்தேன், நான் உன் கால் கை அமுக்க வரல, தெரியுதா? தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறேன்.
எதையும் துணி கூட எடுக்க மாட்டேங்க. சரி நான் தான் ஓனரு, என்ன வேணும் உனக்கு?
நான் எனக்கு எடுக்க தெரியும்,
யோ உனக்கு என்ன வேணும்? ஜட்டி வேணுமா பனியன் வேணுமா என்ன வேணும் உனக்கு?
அவன் ஜட்டி போட மாட்டாங்க.
செத்த கிளைக்கு கூண்டு எதுக்குடி?
ஆ யோ இந்தையா இந்த ஜட்டி இந்த சிவப்பு கலர் கருப்புக்கு சிவப்பு நல்லா இருக்கும் போறியா?
சட்டியை பார்த்தா இரிட்டேட் ஆகுறாரு. சட்டியை காட்டியா கோவப்படுவாரு. இங்கே பாரு, சட்டியை காட்டேன் கோவப்படுவார். பாரு
இங்கே ஜட்டி ஜட்டி சைக்கோவா நீனு? எதுக்கு? ஆமாம் நீ சொன்ன மாதிரியே ஜட்டி சைக்கோமா அந்த ஆள்.
சொன்னேனே சட்டியை பார்த்தா பிடிக்காது.
ஆ ஆ இந்த அப்போ போயிட்டான் பாரு, அங்கே நின்னா இங்கே நின்னா இங்கே நின்னா இங்கே போயிட்டான்.
திருப்பி காட்டேன். பொம்பளை ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு மார்க்கமாவா பாப்பா.
விடக்கூடாதுமா இன்னைக்கு. இந்த கடைக்காரங்க வர வரைக்கும் இன்னைக்கு இது விடக்கூடாதுமா.
ஃபுல் entertainment டு. இங்கே பாரு,
ஆ ஏ இந்த முறை என்னையா வேலை?
வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க கடைக்காரங்க.
ஐயோ என்னையா வருவாங்க வருவாங்கன்னா எங்கேதாயா வருவாங்க?
அண்ணா எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு எந்த ரேட்டு தெரியாதுண்ணா, எம்ஆர்பி ரேட்டு அதில் இருக்கான். கடைக்காரங்க வர வர அவங்க டீ சாப்பிட்டு வரேன், 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அவங்க வந்தவொடனே
எங்கே இருக்கு எம்ஆர்பி? எங்கேயா இருக்கு?
டீ சாப்பிட்றாங்களா இல்லை இவன்
வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு என்ன தேவையா கடைக்கார?
ஒன்னே யோ ஒன்னே யோ உன்னைய நம்பி இவ்வளோ பெரிய கடை எப்படியா விட்டு போனாங்க?
ஆமாம் எனக்கு தெரிஞ்சவங்க, கொஞ்ச நேரம் பார்த்து போற.
அதை தானே கேட்குறேன், எவ்வளோயா ரேட்டு?
வெயிட் பண்ணா கொஞ்ச நேரம் இருண்ணா, வெயிட் பண்ணா.
என்ன ஏதோ நோண்டி நோண்டி எடுத்துகிட்டே இருக்கேன், என்னதான் உன் பிரச்சனை? சின்ன பிள்ளைத்தனமாக உன்னைய நம்பி இவ்வளோ பெரிய கடையை விட்டு போயிருக்காங்களே. நானாவது பார்த்துக்கிறேன், நீ போய் அங்கிட்டு. நானாவது பார்த்துக்கிறேன் கடையை, நான் பார்த்துக்கிறேன் கடையை.
நோ நோ நீ போனா அண்ணா, சும்மா தேவையில்லாம பிரச்சனை படுத்திருக்க.
எது அடிக்க வர? சரி, அந்த விளக்க மாதிரி என்னையா வேலை? இங்கே வர.
யோ, நம்ம கடையை பார்த்துக்கலாம் வாயா.
ஆமாம், அதை தான் செய்யணும். ஓ,
இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பார்த்து நடந்துக்க.
இந்த விளக்க மாதிரி தூசி நல்லா போகுமா?
ஆ உங்களுக்கு கொஞ்ச நாள் புத்தி இருக்கா? ஆ புத்தி இருந்தா அப்போ ஏன் தலையில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறா?
இருக்கே, இருக்கு, நிறையா இருக்குது. தலையில் அடிக்கலையா? இது என்ன ரேட்டுன்னு கேட்க வந்தையா நீ?
ஆ ரேட்டு நான் என்ன, நான் உங்களை மாதிரி வந்து கஸ்டமர் தானே,
ஒரு ஆம்பளையா இருந்தா இங்க வந்து என்ன அடியா பாப்போம்.
ட்ரெஸ் எடுக்க தான் நானும் வந்திருக்கிறேன். ஏன் இவ்வளோ தொல்லை பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
இங்க வந்து என்ன அடி பாப்போம்.
இது ட்ரெஸ்ஸு கடையில் எதுக்கு ஏன் மாவு விற்கிறாங்க? இது என்ன மைதா மாவா? இது என்ன மாவு இது?
எவ்வளோ? 30 ரூபா 35 ரூபாவா?
அம்மா, இது என்ன மாவுமா இது? இட்லி மாவா, கோல மாவா? இது என்ன மாவுயா இது?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இது என்ன மாவு இது?
கோலமாவு
கோல மாவா? கோல மாவு இங்கேயே விற்கிறாங்க, ட்ரெஸ்ஸு கடையில் கோல மாவு விற்கிறாங்களாம்மா.
அதெல்லாம் விற்கலாம் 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 விற்கலாம்.
இது என்னையா இது புதுசாக இருக்குது? ஐயோ பரவாயில்ல, எல்லாமே விற்கிதுங்கய்யா. என்னையா?
அரைஞ்ச இதுக்கு மேலே மரியாதை கெட்டு போயிடும், மரியாதை கெட்டு போயிடும், தெரியுதா?
ஆ, செம்மையா இருக்கியா. ஐயோ செம்மையா இருக்கியா நீனு. இரு இரு
பார்க்கறதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற, சும்மா தேவையில்லாம திமிரு பண்ணிக்கிட்டே இருக்கிறா.
இரு இரு வர இரு வர வர வர. தலையில் தூசியா? என்னையா தூசிய?
ஊசினா உன் கூட வந்தவங்கள அவங்களை தட்டி விட்டு கொடுத்துறியா?
இந்த முக்கோண சட்டியாவது போட்டுக்கோ.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
என்னம்மா போய் ஆம்பளை போய் ஜட்டியை காமிக்கிற? டவுசர் எடுத்து காமிக்குமா அந்த ஆளுக்கு?
அந்த ஆள் டவுசரை பார்த்துட்டு போறாங்க.
உனக்கு இப்போ என்னதே வேணும்? டவுசர் வேணுமா, ஜட்டி வேணுமா, என்ன வேணும்?
என்ன லூஸ் மெண்டலா? ரெண்டு பேரும் வந்து இப்போ வடபழனி முருகன் கோயில் இருக்குதுல போய் அவங்க உட்காந்து பிச்சை எடுங்க.
பிச்சை எடுக்க சொல்கிறியா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரெண்டு பேர் பார்க்கறதுக்கு அப்படி
நீ வரியா?
அங்க உனக்கு நீ எத்தனாவது இடத்துல உட்காந்து, நீ எந்த இடத்துலப்பா உட்காந்துருப்ப?
தான் தெரியுறீங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
சரிடா, இதை அங்கே போய் வச்சிருந்தா. யோ, இதை போய் அங்கே வச்சிருப்போ.
இந்த வச்சிரு வேணாம். இப்படி நீ தானே கடையை பாத்துக்கிற ஆளு, நீ தான் வைக்கிற, நீ தான் வைக்கணும், நீ தான் வைக்கிற, நீ தானே கடையை பாத்துக்கிற.
நீ போய் நீங்களே போய் வைங்க, நீங்களே போய் வைங்க.
இந்த ஆள் எதுவும் எடுக்கிற மாதிரி தெரியல, எதையும் எடுத்துட்டு போற மாதிரி தான் நிக்கிறான்.
A few minutes later.
அண்ணே என் பேரை சொல்லுங்க, நான் எடுத்துட்டு போயிட்டு வரேன். வாயா.
யாரு அந்த ஓனர் வந்தாங்கன்னா இது மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து 2
ரெண்டு சனியனுங்க ரெண்டு தொல்லைங்களும் வந்து உயர எடுக்குது. இப்போ
ரெண்டு நைட்டி போயிட்டு வரேன்.
நைட்டி, 2 ஜட்டி, 2 பாவாடை எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லுங்க.
எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்.
கம்முன்று கோவத்தை பாடு.
ரெண்டு நைட்டி.
என்னன்னா
அவங்க என்னை பார்த்து சொல்லிருக்காங்க. அப்புறம் தானே என் மேலே இருக்க நம்பிக்கை அவங்களுக்கு போயிடல.
அதான் சொல்லிட்டேண்ணா, நீ சொல்லு இது மாதிரி.
சரி,
நீ ஒன்றும் கிடையாது.
இங்கே பாரு, இங்கே பாரு.
என் வீட்டுக்காரர் நான் போயிட்டு
பொறுப்பை பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஏம்மா ஏம்மா, எடுக்கிறது
அப்புறம் ரேட்டு சொல்லு.
ரேட்டு இருங்க, அவங்க வருவாங்க, இருங்க. டீ சாப்பிட்டு வருவாங்க,
எடுக்கிற கல்லாப்பட்டியாக எடுக்க வேண்டியதானம்மா? என்ன சொல்கிறீங்க?
டீ சாப்பிட்டு வருவாங்க, டீ சாப்பிட்டு வருவாங்க.
கல்லாப்பட்டி எடுத்தால் நல்லா இருக்கும்ல.
சரி இங்க வச்சிருறேன், வச்சிருறேன், வைக்கிறேன்.
ஓவர் தொல்லை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இங்கே பாருண்ணா.
இந்த பொருள் எடுக்க வந்திருக்கீங்களா, என்கிட்ட பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, பொருள் தான் எடுக்க வந்திருக்கேன்.
ஆ அப்புறம் என்ன வந்தாலும் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் 10 நிமிஷமா பிரச்சனை.
இது அதுதான். இது என்ன இது காட்டன் சட்டையா இது?
ஹலோ ஹலோ,
ஏன் என் புடவைய பிடிச்சிருக்கிறாருயா?
ஏ, புடவைய பிடிச்சி இழுத்தீங்கன்னா உனக்கு அவள் தான் மரியாதை. என்ன
ஆமாம், என்
என் புடவைய
பார்த்துட்டு இருக்க?
ட்ரெஸ்ஸை திருடிட்டு போகிறாங்க, அதுக்கு அறிவில்லை.
நீ கடைக்காரனா?
ஏ
யோ
நீ கடைக்காரனா?
பைசா கொடுத்து வாங்கிட்டு போங்க, பைசா கொடுத்து வாங்கிட்டு போங்க.
வேணாம். என் போலீஸ் ஸ்டேஷன் இது, போலீஸ் ஸ்டேஷன் வா.
வா போல் ஸ்டேஷன் பாயா, வாயா போல் ஸ்டேஷன் பாயா, போல் ஸ்டேஷன்.
என் புடவைய பிடிச்சிருந்த.
பைத்தியக்காரனா நீ?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
பைத்தியக்காரனா நீ?
போலீஸார வர சொல்ல பார்த்துக்கலாம்.
நீ போலீஸ் வர சொல்லு. பொம்பளை புடவைய பிடிச்சிரு.
நீ உங்களை ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது தான் பைத்தியக்கார மெண்டல் மாதிரி தெரியுது.
ஏய், பொம்பளை புடவைய பிடிச்சிருக்கிற நீ இந்த மாதிரி ஆளா? ஏய், பொம்பளை பொறுக்கியா? கூப்பிடு, உள்ள தள்ளுவான்.
ஏன் அப்ப நீ ஏன் திருடுற?
போன அவன் பொண்டாட்டி.
நீ ஏன் திருடுற?
ஐயோ இங்கே பாரு, என் பொண்டாட்டி நீ நம்ம பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேன்னு பார்த்தா நீ
ஏ அந்த பொம்பளை ஏன் திருடுது? அந்த பொம்பளை ஏன் திருடுது?
திருநா நீ அடிச்சுவ. நீ ஓன் கிடையாது, ஓன் கிடையாது, ஓன் கிடையாது.
நான் அடிக்கலையா, நான் ட்ரெஸ்ஸை தான் வாங்கினேன். எனக்கு தெரிஞ்சவங்க கடை, எனக்கு தெரிஞ்சவங்க கடை.
நீ தெரிஞ்சவங்க கடைனா நீ வேலை சொல்கிறீ இல்லை.
ஆமா, என்ன என் பொறுப்புல பார்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க ஏன் திருடுறீங்க?
என் இடுப்பை தொட்டா நீ
இடுப்பை தொட்டியா? ஏன் ஏன் அவ இடுப்பை நானே தொட்டதில்லை.
ஏன் நீ எத்தனை முறை என்னை அடிச்சல, என் தலையில அடிச்சல, நான் பொறுத்துக்கிட்டல.
அதுக்காக இடுப்பை போய் கிழிவே நீனு?
சும்மா
உங்க பேர் அவள் தான் உனக்கு மரியாதை இல்லாமா? இரியா உன்னை என்ன செய்கிறேன்னு பாரியா, இரியா என்ன செய்கிறேன்னு பாரு. வா வா, அவன் என்ன நீ எடுக்காத, நான் எடுக்கிறேன், என்ன செய்வான்னு பார்க்குறேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
அம்மா நீ எடுக்காதம்மா, நானாவது எடுத்துக்கிறேன் போய்.
ஏன் இந்தாடி, நான்
என்ன என்ன
உண்டா
எடுத்து தரமாட்டா, விற்கவும் மாட்டா, கொடுக்கவும் மாட்டா.
என்னை நம்பி விட்டு போயிருக்காங்க இவ்வளோ பெரிய கடையா, அப்புறம் நீ திருடிட்டு போற.
என்னையா உன்னை நம்பி நீ எதையும் எடுக்க விட மாட்டேங்கிற, எதையும் பண்ண விட மாட்டேங்கிற. நீ பணம்
பணம் கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க, எதா இருந்தாலும் தெரியா.
பணம் கொடுத்தா வாங்க மாட்டோமா?
கொடு.
5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வருவாங்க.
என்னையா திருப்பி 5 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷம்னா இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
ரொம்ப நேரமா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
நீ போட்டேன்னு வச்சுக்க. ஏய் கம்மா கப்ப கிழங்கு, ஹேய் கம்மா கரக்குழம்பே, ஹேய் கம்மா கெச்சி கிழம்பே. அதே இருக்கியா இருக்கிற?
ஏன் அந்த டப்பா நமக்கு வழியா சிவப்பு கலர்.
அதோ சிவப்பு கலர் எனக்கு வேணும், இதை வச்சிரு. அதை எடுத்துக்க நீ, நல்லா இல்லை அந்த கலரு. ஓரமாண்டி இல்லையா இல்லையா நீனு?
கொஞ்ச நேரம் புத்தி அறிவு இருக்குதா? போய
என்னப்பா தள்ளி விடான்.
வேணாம், ஒன்றும் வேணாம். அவங்க வந்த பிற்பாடு நீங்களே எடுத்துட்டு போங்க.
ஏ போயிட்டான்.
ஓ, நீ போய் கட்டி பிடிச்சினா போக மாட்டானா?